கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இன்னால் எவனும் கேட்டால் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும்.
திமுகவும் அதிமுகவும் ஒன்று, அது ரெண்டும் திராவிட கட்சி தான், அதில் இதெல்லாம் ச அதனால் திரா அதி தி அதிமுக வந்து அதோட இதை இழந்துடக்கூடாது, அது போயிடுச்சுன்னா பிஜேபி உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக கிளப்பி அதிமுக வாழ வைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் சில இன்டலெக்சுவல்ஸே மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. வணக்கம், Dravidian Stock யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாங்க. இந்த திமுகவும் அதிமுகவும் ஒன்று, அது வந்து திராவிட கட்சி ரெண்டுமே, அது வந்து தொடர்ந்து திமுக இல்லைன்னா அதி எதிர்கட்சி அதிமுக இருக்கணும், அதிமுக ஆண்டாக்க திமுக எதிர்கட்சியாக இருக்கணும். அந்த அதிமுக வந்து தன்னோட நிலையை இழந்துடக்கூடாது, அது போயிடுச்சுன்னா ஒரு தேசிய கட்சி வந்து அந்த இடத்துல உட்காந்துரும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சில இன்டலெக்சுவல் அறிவாளிகளே பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சமூக நீதிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆரம்ப நாட்கள்லேருந்து அந்த நாற்பத்தி ஒம்போதுலேருந்து திமுக வந்து இன்னைக்கு வரைக்கும் சமூக நீதியை மிக பிரமாதமாக மிக சிறப்பாக கடைப்பிடிச்சிட்டு வர்றதுக்கு அறிஞர் அண்ணா, திரு கலைஞர் அவர்கள், திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்கெல்லாம் ச சனாதனத்தை வந்து ஒழிக்கணும்னு பேசின உதயநிதி வரைக்கும் சமூக நீதியை வந்து கடைப்பிடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சிறப்பாக பணியாற்றியிருக்காங்க. ஆனால் அதிமுக வந்து சமூக நீதிக்கு மிக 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 எதிரான கட்சி. எம்ஜிஆர் வந்து மீனவர்களை வந்து மீனவ நண்பன் படத்தில் நடிச்சுட்டு அயோத்தி குப்பம் மூணு மீனவர்களை வெளுத்து வாங்கி உரிச்சு அள்ளினார். அவங்கள கொலை பண்ணுற அளவுக்கு தாக்குதல் நடந்துச்சு. எம்ஜிஆரோட ஆட்சி காலத்தில் தான் நடந்துச்சு. அது வந்து குப்பத்து ஜனங்கிறதுனால அவங்க மேலே நடத்தின தாக்குதல் அது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் காலத்தில் நடந்த தாக்குதல் எக்கச்சக்கம். வன்னியர்கள் போராட்டத்தில் வந்து இருபத்தி இருபத்தோரு வன்னியர்களை வந்து இடஒதுக்கீடு போராட்டத்தில் சுட்டு கொன்னவர் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் அதிமுக கா ஜெயலலிதா காலத்தில் வந்து கொடியங்க இப்போது கர்ணன் படம் நடித்தார் திரு தனுஷ், அந்த படத்தில் காட்டப்பட்ட அந்த தாக்குதல் வந்து அதிமுக காலத்தில் கொடியங்குளங்கிற ஒரு ஊரில் அதிமுகவோட துணை கொண்ட ஒரு கலெக்டரே செஞ்ச ஒரு ஆள். அந்த கலெக்டர் வந்து சசிகலாவோட சமூகத்தை சேர்ந்தவர். அவரே முன்னின்று தான் அந்த தாக்குதல் நடத்தினார். அதை தான் இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. அப்படி வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே பயங்கரமான தாக்குதல் நடத்தினவங்க ஜெயலலிதா. அதுக்கப்புறம் வாச்சாத்தி, வீரப்பன் தேடுதல் வேட்டையில் கொல்லப்பட்டவங்க, இது மாதிரி பட்டியல் வந்து ஜெயலலிதாவோட பீரியடில் போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்காரு நம்ம எடப்பாடி. ஸ்டெர்லைட்டை மூடணும்னு போராட்டம் நடத்துனவங்கள பதிமூணு பேரை துப்பாக்கியை வாயில் வச்சு சுட்டவர்.
இவ்வளோ அநியாயங்களை அதிமுக காலங்களில் செஞ்சு தொடர்ந்து செஞ்சுருக்கு. ஆனால் திமுக வந்து அதிமுகவும் ஒன்றுன்னு பேசுகிறது எவ்வளோ பெரிய படுபாதகமான செயல். இப்போது இன்னைக்கு இந்த கவினோட கொலை வ வழக்கில் வந்து யார் எல்லாரும் வந்து கல ஸ்டாலின் வந்து வாயை திறக்கல வாயை திறக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் மருத்துவமனையில் இருந்தார். மருத்துவமனையிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் தூத்துக்குடி பயணத்தில் போயிருந்தப்போ கவினோட பேரண்ட்டுக்கிட்ட வந்து ஃபோனில் பேசியிருக்காரு. அதிமுகவை சேர்ந்த ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ, அதிமுகலேயே தலித் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. கூவத்தூரில் அடைக்கப்பட்ட எம்எல்ஏ முப்பது முப்பத்தஞ்சு எம்எல்ஏ தலித் எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அவ்வளோ தலித் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. தலித் சபாநாயகர் இருந்திருக்காரு. இவ்வளவும் செஞ்ச அதிமுகலேருந்து ஒருத்தர் கூட அந்த கவின் கொலையை வந்து கண்டிக்கலை. கவின் கொலைக்கு எதிரான பேச்சோ அறிக்கையோ யாருமே இல்லை. ஆவுன்னா மைக்கை பிடிக்கிற எடப்பாடி, ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். ஆர்பி உதயகுமார், வேலுமணி, தங்கமணி, எவ்வளோ ஒருத்தர் கூட இந்த கொலையை கண்டிக்கலை. அந்த கொலையை வந்து இது பண்ணலை. இவங்க எப்படிப்பட்டவங்கன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ வந்து கோபி சுதாகரோட இந்த வீடியோ பிரபலமாயிருக்குல்ல, இந்த வீடியோ வந்து தடை செய்ய சொல்லி ஒரு குரூப்பு போய் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரியான சமூக நீதி பேசின உங்க மேலையெல்லாம் எப்படி நடவடிக்கை எடுத்திருக்காரு எடப்பாடின்னா, அந்த நாத்திகன் வந்து கந்த சஷ்டி கவசத்துக்கு எதிராக பேசினது வந்து எதிராக அவர் பேசலை. கந்த சஷ்டி கவசத்தை ஒரு கலோக்கியலாக வந்து ஒரு அவர் வந்து மக்கள் எளிய நடையில் விளக்குனார். அவர் வந்து பொய் சொல்லலை. அவர் சொன்னதெல்லாம் பொய்ன்னு இவங்க யாராலையும் மறுக்க முடியாது. அவர் அவருக்கு எதிரான கருத்துக்களை சொல்லலை, அது அவர் திரிச்சு எதுவும் சொல்லலை. அதில் என்ன சொல்லியிருக்கோ அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி மக்கள் பேசும் நடையில். இப்போ கூட திருக்குறளை வந்து சென்னை பாஷையில் விளக்குறது எஃப்எம்மில் இருக்குது. நான் நினைக்கிறேன் தந்தி எஃப்எம்லேயே அதுலேயே ஒரு எஃப்எம்மில் சென்னை பாஷையில் வந்து திருக்குறள் விளக்குறாங்கன்னு சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு மக்கள் நடையில் அவர் சொன்னார், அவ்வளோதான். அதில் வந்து அவர் ஒன்றும் தப்பு எதுவும் செய்யலை. உடனே அவரை அரெஸ்ட் பண்ணி பிஜேபியோட ப்ரெஷருக்காக அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து அந்த சேனலை நீக்கி இது மாதிரி பல விஷயங்கள் செஞ்சாங்க. அதே சமயத்தில் இன்றைக்கி சமூக நீதிக்காக பேசின யூடியூப் ப்ரூட்டஸ் மைனர் ஒரு தடவை இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டாருன்னு ஒரு பிரச்சனை கிளப்பி இந்த அர்ஜுன் சம்பத்துக்கு இருக்கானே அவன் ஒரு போராட்டம்லாம் நடத்தினானுங்க. அப்போது அர்ஜுன் சம்பத் ப பண்ண அந்த போலியான போராட்டம், அதுக்கப்புறம் விடுதலை சிகப்பி வந்து ராமரை பற்றி க பே எழுதின கவிதைக்காக ராம் விடுதலை சிகப்பி மேலே எதிராக சில குரூப்பு, இந்த மாதிரியெல்லாம் கிளம்பும்போது சமூக நீதி பேணுற அரசாங்கங்கிறது யார் மேலே இன்றைக்கி இந்த கோபி சுதாகரோட வீடியோ இதிலெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதோட உண்மைத்தன்மை மக்களுக்கு போய் சேரணும்னு பொறுமையாக காத்திருக்கிறது. ஆனால் இதில் வந்து சங்கிகளோட ப்ரெஷரு, பிஜேபியோட அழுத்தத்துக்காக எடப்பாடி வந்து சர சர சரன்னு எல்லார் மேலேயும் நடவடிக்கை எடுத்தார். பால் பாக்கெட் போட்டு கொண்டு போய் எஸ் வி சேகர் வீட்டில் கொடுத்தாரு. கலைஞர் அவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டோம்னு கிரிஜா வைத்தியநாதன் சொன்னது செஞ்சார். இந்த மாதிரி பல விஷயங்கள் அதிமுக வந்து படு மோசமான செயல்களை செஞ்சுட்டே இருந்துச்சு. இப்போது இந்த கேஸ் கொடுத்துருக்கானுங்கல்ல, அதில் ஒருத்தர் சொல்கிறான், நாங்கள் வந்து சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு. நீங்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட சமூகம், இப்போ நீங்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கீங்க. வாஞ்சிநாதன் இருக்கார்ல, அவரும் சுதந்திரத்துக்காக போ போராடினவர் தான். அவர் சமூகத்தில் போய் நீ பொண்ணு கட்டிடுவியா? சுதந்திர போராட்டத்தில் போராட்டினதுங்கிறது ஒரு தகுதியா? இல்லை இப்போ இப்போ ஒடுக்கப்பட்ட சமூகத்துல எல்லாம் யாரும் சுதந்திரத்துக்கு போராடவே இல்லையா? நீங்கள் மட்டும் ஸ்பெஷலாக சுதந்திரத்துக்கு போராடினீங்களா? சரி, அப்போ இஸ்லாமியர்கள் நிறைய பேர் சுதந்திரத்துக்காக போராடிருக்காங்க, அவங்க வீட்டில் பொண்ணு கட்டிடுவியா? அவங்க வீட்டு பொண்ணை ஏற்றுக்குவியா? என்ன நியாயம் பேசுகிறீங்க? இதெல்லாம் ஒரு டைலாகா? முதல்ல இந்த விஷயத்தில் இந்த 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 இந்து ஜாதி இந்துக்கள் வந்து பேசுகிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு பொண்ணை வந்து கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து ஆளாக்கி நாங்கள் கட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிற இதை சொல்கிறோம். முதல்ல வந்து இந்த தனுஷ் வந்து அது ஒரு கணக்காலம் படத்தில், பாலுமகேந்திரோட படத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க, புள்ளன்னு பெற்றா வளர்க்கணுங்க, பன்னி குட்டி போட்டுச்சுன்னா கூட அது கூட குட்டியை பாதுகாத்தான் வளர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இவங்க தாய் பாசம் தந்தை பாசம் இதெல்லாம் மனிதர்களுக்கு மட்டுமே உரியது, மற்றவங்களுக்கெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த சினிமா சென்டிமெண்ட்டில் தாய் பாசத்தை வச்சு வச்சு புளிய புளிய நம்மளை கத்துவாங்க. நான் ஒரு தடவை நேஷ்னல் ஜியோகிராஃபி சேனலில் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பெரிய ஆடும் அதோட குட்டி ஆடும் ரெண்டு பேரும் பெரிய ஒரு காட்டில் உள்ள ஒரு ஆற்று ஓடை மாதிரியான ஒரு பெரிய நீர் பகுதியை கடப்பாங்க. அப்படி கடக்கும்போது ஆடு வந்து அந்த கரைக்கு போயிடும், அந்த குட்டி வந்து அந்த ஆற்று வெள்ளத்தில் போயிடும். அதுக்கப்புறம் அந்த குட்டி வந்து அதில் அந்த ஆற்று வெள்ளத்தில் தடுமாறி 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 அது வந்து கரை சேரும். அந்த கரை சேர்ற வரைக்கும் அந்த பெரிய ஆட்டோட தவிப்பு, அதோட அதோட கண்ணிலேயே அந்த அதோட ஏக்கம், அது சேர்ந்தோன்னா அதுக்கு அடைந்த நிம்மதி எல்லாத்தையும் அந்த வீடியோ வந்து க்ளோஸ்அப்பில் காட்டுனுச்சு. அப்போ தான் நான் நினச்சேன், தாய் பாசங்கிறது எல்லாருக்கும் உள்ளது, மிருகத்துக்கு இருக்குது, கா மா காட்டு விலங்குகளுக்கு. இப்போல்லாம் காட்டு விலங்குகளோட இதெல்லாம் கூட வீடியோவாக எடுத்துகிட்டு வந்து போட்டுறாங்க, அதெல்லாம் நம்ம யூடியூப்லேயே பார்க்க முடியும். அப்போ இது என்னமோ ஸ்பெஷல் குணமா, நீங்கள் உங்கள் பொண்ணு பற்றி வளர்த்துட்டா அதில் பொண்ணு உங்கள் ப்ர ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியை முந்த முதல்ல பிள்ளைங்க வளர்க்குறோன்னா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை நம்மளால் கொடுக்கவே முடியாது. நாம் வந்து ஒரு இரு பதினஞ்சு பதினாறு இருபது வயசு வரைக்கும் உள்ள பிள்ளைங்க வந்து கீரை சாப்பிட்றது, பாவக்காய் சாப்பிட்றது, இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு உணவா? அது அவங்க எல்லாம் இப்போ பாஸ்தா, பர்கரு, பீஸா தான் சிறந்த உணவுன்னு அவங்களுக்கு ஒரு கான்ட்ர கான்ட்ரவர்சி இருக்கும். நாமளும் அவங்களும் எதிர்நிலையிலே தான் இருப்போம். காலம் மாறி ஒரு இடத்துல வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வயசானோட உடம்புல சில பிரச்சனைகள்லாம் வந்தோடனே இந்த பீஸா பர்கர்லாம் நமக்கு ஆபத்தானதுன்னு கண்டுபிடிச்சி அவங்களே தங்களை மாற்றிக்கிட்டு வேறு உணவுக்கு மாறுவாங்க. அதே போல் தான் ஆடைகள் விஷயத்தில் நாம் வந்து இந்த மாதிரி நீட்டாக ப பேண்ட்டு போடணும், ஷார்ப்பு லெக்ஸ் வைக்கணும், இன் பண்ணிக்கணும், அதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அவங்க வந்து பென்சில் ஃபிட் வச்சு சட்டையை ஒரு பக்கம் கழட்டி விட்டு ஒரு பக்கம் விட்டுறத ஃபேஷனாக வச்சு அவங்க பழக்கத்துக்கு இது பண்ணுவாங்க. அவங்க ஒரு காலகட்டத்துக்கு வந்து தான் புரிஞ்சுக்குவாங்க, அது மாதிரி மாறுவாங்க. ஒரு உடையையோ உணவையோ கூட நம்மளால் நம்ம பிள்ளைங்க மேலே திணிக்க முடியாது. அவங்க விருப்பத்தின்படி தான் சின்ன வயசுலேருந்தே நடந்துக்கிறோம். அப்போ அவங்க இணைய தேடும்போது மட்டும் உடனே நம்ம வந்து நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அவனை தான் நீ கட்டிக்கணும், அவனை தான் எந்த கேரண்டியாவது இருக்கா? நாம் தேடி தரவங்கெல்லாம் நல்லவங்க, அவங்க தேடிக்கிறவங்கெல்லாம் ஒழுசன்னு சொல்கிறதுக்கு யாராவது ஒருத்தரால் ஒரு கேரண்டி தர முடியுமா? இது என்ன பழக்கம்? நீங்கள் என்னமோ இப்போ நம்ம புள்ள வளர்த்தா அது நம்மளோட ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அது நம்ம தான் முடிவு பண்ணணும். நாம் யாரை கட்டி கொடுத்து யாரை சட்டை வாங்கி கொடுத்தா சோ சோறு போட்டேன் அதெல்லாம் செஞ்சவங்க பேர். சட்டையுமே சோறையுமே விரும்பாத பிள்ளைங்க இருக்குது. நம்ம சிறந்த ஆளை சிறந்த பிராண்டில் ஃபாரின்லேருந்து ஷர்ட் எடுத்து கொடுத்தா கூட வாங்க விரும்பாமல் பாண்டி பஜாரில் வாங்கி போட்டுக்கிறவங்க இருக்காங்க. இந்த க இந்த இந்த கதை இந்த கதையை பின்னணியாக வச்சு தான் சந்தோஷ் சுப்ரமணியத்தில் பிரகாஷ்ராஜும் ஜெயம் ரவியும் பேசிக்குவாங்க. நீ எல்லாமே சரியாக செஞ்சிருக்க, அப்பனோட அந்த நடவடிக்கையை பிடிக்கலன்னு பையன் சொல்லுவான். அப்போ விருப்பு தான் எல்லாருக்கும் உள்ளது. விருப்பம் அவங்கவுங்க விருப்பப்படி உள்ளது தான். சாப்பாட்டையோ ட்ரெஸ்ஸையோ வாழ்க்கை துணையோ எதையுமே அவங்க மேலே நம்ம திணிக்க முடியாது. வண்டி, வாகனம், வீடு, இப்போ எதையுமே ஒருத்தவங்க மேலே ஒருத்தரால் இன்னொருத்தர் மேலே திணிக்க முடியாது. இதை ஒரு தகுதியாக வச்சு பேசுகிறீங்க. இருபது வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்தா எனக்கு இப்போ மாப்பிள்ளை தேடி தர தெரியாது. ஏ அப்படி தேடி தந்த மாப்பிள்ளையில இப்போ கோடிக்கணக்கான ரூபாய் சீர் செஞ்சு கட்டி கொடுத்தானே ரிதன்யா, அதே சமூகம், அதே சமூகத்தில் வசதியானவன் எல்லாம் செஞ்சு கொடுத்து அவன் என்ன பண்ணான், ரிதன்யா தூக்கில் கை தடுத்து தொங்க வச்சான். அதனால் இதில் என்ன இப்போ பொண்ணுங்க பிள்ளைங்க அப்பா நான் நான் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. இதை வந்து பேசிட்டு இதை வந்து இது பண்ணுங்க. அதனால் சமூக நீதி பேணுற அரசாங்கங்கிறது என்ன, அதிமுக என்ன, திமுக என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தில் சொ ஒரு முன்னெடுப்பு சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த எதிர்கட்சி இடத்துக்கு அதிமுக மட்டும்தான் வரும், அது வரலன்னா தேசிய கட்சி வந்துரும்னு ஒரு கதையை கிளப்பி விட்றீங்களே. ஏன் எதிர்கட்சி வருஷம் இது விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் கூட்டணி போட்டு விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவரானார். அதே மாதிரி நாளைக்கு விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சி தலைவராக வரட்டும், விடுதலை சிறுத்தைகள் எதிர் எதிர்கட்சி தலைவராக வந்தால் நீங்களாம் ஒத்துக்க மாட்டீங்களா? கம்யூனிஸ்டுகள் எதிர்க்க எதிர்கட்சி தலைவராக வரட்டும், திமுக கூட்டணியில் இருக்க வேற ஏதாவது ஒரு கட்சி எதிர்கட்சி தலைவராக வரட்டும், ஏன் அதிமுக தான் வரணும்னு என்ன கட்டாயம் இருக்குது? நான் நினைக்கிறேன் வருங்காலங்களில் தமி தமிழ்நாட்டோட அரசியல் வந்து திமுக வர்சஸ் விடுதலை சிறுத்தைகளாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் எதிரெதிர் அணியில் இருந்து ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருக்கணும். இல்லைன்னா இவங்க ஆளும் கட்சியாக அவங்க எதிர்கட்சியாக மாறணுங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட விருப்பமாக இருக்குது. அது நடக்கட்டுமே. என்னோட இப்போ இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வரட்டுமே, அப்புறம் அவங்க ஆளுங்கட்சியாக மாறட்டுமே. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.